திருப்பம் கொண்டு வா தீபாவளியே. தலைக்கணத்தில் ஆடிய நரகாசுரனின் தலை மண்ணில் வீழ்ந்ததாலும், அன்று முதல் தர்மம் தலை நிமிர்ந்து வாழ்ந்ததாலும் தீப ஒளியிட்டு கொண்டாடும் ஒரு நாளாம், அதுதான் தீபாவளி திருநாளாம். விவசாயியின் விளைநிலமெல்லாம் வீடுகள் ஆகிறது இங்கே. விவசாயியின் விளை நிலமெல்லாம் வீடுகள் ஆகிறது இங்கே. முப்போகமும் விளைஞ்சி விதைச்சவ மனசு நிறைஞ்ச தீபாவளி எங்கே? முப்போகமும் விளைஞ்சி விதைச்சவ மனசு நிறைஞ்ச தீபாவளி எங்கே?
சீன பட்டாசின் ஆதிக்கம் ஆகிறது இங்கே. சீன பட்டாசு ஆதிக்கம் ஆகிறது இங்கே. சிவகாசி பட்டாசு தொழிலாளி சிரிச்ச தீபாவளி எங்கே? சிவகாசி பட்டாசு தொழிலாளி சிரிச்ச தீபாவளி எங்கே? மேலை நாட்டு நாகரிகம் நம் மேன்மைகளை தொலைக்கிறது இங்கே. பண்பாட்டு உடையணிந்து பாரம்பரியம் காத்த தீபாவளி எங்கே? பண்பாட்டு உடை அணிந்து நம் பாரம்பரியம் காத்த தீபாவளி எங்கே? மொத்தத்தில் அன்று தீபாவளி தினத்தில் மட்டும்தான் வெடிச்சத்தம். மொத்தத்தில் அன்று தீபாவளி தினத்தில் மட்டும்தான் வெடிச்சத்தம். இன்று திரும்புகிற திசையெல்லாம் வெடிகுண்டு சத்தம். நமக்குள் இருக்கும் நரகாசுரனை ஒழித்து நல்ல எண்ணங்களை மனதில் விதைத்து மனிதாபிமானத்தை வளரச் செய்து மகிழ்ச்சியான தீபாவளியாக இதை மலரச் செய்வோம் என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.